Hello everyone, Rajini நடித்ததில் கமலுக்கு பிடித்த படம் எது தெரியுமா? அவரே கூறியிருக்காங்க. வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் அடுத்த பிரம்மாண்ட படைப்பு கமலஹாசனின் தக் லைஃப் தான். நாயகன் படத்திற்கு பின் மணிரத்னம் கமல் கூட்டணி இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. சிம்பு, த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், அபிராமி, அசோக் செல்வன் என பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. AR Rahman இப்படத்திற்கு இசையமைச்சிருக்காங்க. வருகின்ற ஜூன் 5ஆம் தேதி இந்த படம் திரையரங்கில் வெளியாக இருக்கு. இந்த படத்திற்கான ப்ரொமோஷன்களில் படக்குழு இறங்கியிருக்காங்க. சென்னை, கொச்சி, மும்பை என தொடர்ந்து வெவ்வேறு இடங்கள்ல ப்ரொமோஷன் நடைபெற்று வருது. இதில் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் படக்குழுவினர் பகிர்ந்து வராங்க. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் கமல்ஹாசனுக்கு பிடித்த படம் எது என கேட்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. தளபதி, பாட்ஷா அல்லது முள்ளும் மலரும் என 3 படங்களில் எது பிடிக்கும் என தொகுப்பாளர் கேட்க, எனக்கு முள்ளும் மலரும் படம் தான் பிடிக்கும் அப்படின்னு கமல் கூறியிருக்காங்க. கமலோட இந்த பதிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரஜினி படத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.